Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா Iyapanthangal ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது வீடு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நல்லா இது வந்து பெரிய ரோடு, ரோடு நல்லா இருக்குது. நிறைய வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ் கட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி. நான் ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறேன். இதுக்கு ஏன் சைடில் நான் காமிக்கிறேன்னா இந்த பக்கம் ரோடு போகுது, corner south west corner property. இதை ஜாயின் பண்ணி அட்ஜாயினிங்காக ஒரு வீடு கட்டிருக்காங்க, அது சேல் ஆகிடுச்சு. அதாவது வெஸ்ட் ஃபேஸிங் வச்ச ஒரு வீடு அட்ஜாயினிங்காக கட்டியிருக்காங்க, அது சேல் ஆகிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு அந்த பேக்கில் எவ்வளோ தூரம் வருதுன்றது காமிக்கிறது தான் இந்த சைடு நான் காமிக்கிறேன். இங்கேருந்து இது வரைக்கும் தான் லென்த்து. ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி இருக்குது, முப்பது அடி ஃப்ரண்டேஜ். ரோடு வந்து பெரிய ரோடு, நல்லா வந்து ஒரு இருபத்தி ஆறு இருபத்தாறு அடி ரோடு வரும், நல்ல பெரிய ரோடு. இதில் நம்ம வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி தான் front view. View front view ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ரண்ட் வியூ நல்லாயிருக்கும். உள்ளே போயிட்டு நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நாலு பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடு. என்ட்ரன்ஸில் கார்டனிங்க்கு கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க. கேட்டு நல்லா ஹைட் ஏற்றி வீடு கட்டிருக்காங்க. நம்ம உள்ளே போகலாம். இந்த பக்கம் நடந்து வர்றதுக்கு ஒரு படிக்கட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. பில்லர் நல்லா போட்டு ஸ்ட்ராங்காக தான் பண்ணியிருக்காங்க. இந்த கார்னர் இதில் கொஞ்சம் ப்ளே இருக்கும், அதனால் கொஞ்சம் லேண்டில் கொஞ்சம் சின்ன கோர்ஸ் இருக்கும் லேண்டில். உள்ளே வந்தீங்கன்னா Car Parking. Car Parking வந்து நல்ல பெரிய கார், ஒரு இன்னோவா வந்து நீங்கள் பார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பைக் இது மாதிரி ரெண்டு மூணு பைக் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு பெரிய ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. போர் இங்கே போட்டிருக்காங்க. கீழே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கெஸ்ட் ரூமாவோ இல்லை ஏஜ்டு பர்சனுக்கு ரூமாவோ இல்லை வாட்ச்மேன் இது மாதிரி நீங்கள் எதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் ரூமாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் ஏதாவது ஆஃபீஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கீங்க, இல்லை ஏதாவது ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஆஃபீஸாக வச்சுக்கலாம். இல்லை நான் டாக்டர் அப்படின்னா கீழே வந்து கிளினிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரூம். அவங்க மெட்டீரியல்ஸு பெயிண்ட் எல்லாமே இங்கே கொஞ்சம் வச்சுருக்காங்க, அதனால் க்ளியராக இருக்காது ரூமு. What wardrobe வச்சுருக்காங்க, ஒரு கபோர்ட் மாதிரி. மேலே ஒரு சின்ன ஸ்டோரேஜுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக கார் பார்க் போடாமல் ஒரு ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம மேலே போகலாம். இதுதான் மேலே போகிறதுக்கான வழி. மேலே இருந்தால் தான் வீடு உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம பார்த்தது சவுத்துலேருந்து உள்ளே வந்தோம். இப்போ நம்ம மேலே போகலாம். மேலே இருந்து தான் வீடு வந்து ஸ்டார்ட் ஆகுது. கீழே வந்து ஆஃபீஸ் ரூமாவோ நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் போகலாம். படிக்கட்டு தான், லிஃப்ட்டு கிடையாது. சின்ன இடம் தான். எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு, முப்பது அடி ஃப்ரண்டேஜ். மேலே வந்தாச்சு. மேலே வந்ததுக்கப்புறம் நார்த்து ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு வந்து நார்த்து ஃபேஸிங் என்ட்ரன்ஸ்.
இந்த சைடில் உள்ளே படிக்கட்டு போகிறதுல இங்கே வந்து ரொம்ப ஸ்பேஸ்லாம் பெருசாக இருக்காது. இங்கே ஏதாவது நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த இடத்த வந்து கிளாஸ் போட்டு க்ளோஸ் பண்ணது நல்லது. ஏன்னா ஏதாவது குழந்தைங்க நீங்கள் வீட்டில் இருக்கணும், ஏதாவது தூக்கி போட்டால் போய் கீழே விழுந்துடும். அது மாதிரி இருக்குது உங்களுக்கு. ரெண்டு டோர் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு. லாக் வந்து ரெண்டு டோர் போட்டு லாக், சிங்கிள் டோராக இல்லை, டபுள் டோர் லாக் இப்படி வந்து இருக்கும். உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால். உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. வெளியிலேருந்து பார்க்குற மாதிரி சின்ன வீடாக இருந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. உள்ளே வந்து பாத்ரூமில் வந்து யூரோப்பியன் டப் கொடுத்துருக்காங்க, ஜக்கூசி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். இங்கே வந்து டிவி யூனிட், ரெண்டு ஜன்னல் ஹாலில் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்லாம் அவரே பண்ணிட்டாங்க. ஃபால் சீலிங் பண்ணிட்டாங்க. Modular Kitchen பண்ணியிருக்காங்க. இது ஹாலு. இங்கே வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் அந்த இடத்துல வாஷ் பேஷன் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஹாலு, ஹாலில் நீங்கள் வந்து ஒரு கிச்சன். கிச்சன் போதுமான அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு பால்கனி கொடுத்துட்டாங்க. பட் இந்த கிச்சனை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்திருக்கும், ரொம்ப நல்லா வந்திருக்கும். மீடியம் சைஸில் கொடுத்துருக்காங்க. Modular Kitchen, கபோர்ட்ஸ்லாம் நிறையா கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பால்கனி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தூரத்துக்கு வந்து பால்கனி. இங்கேயும் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்டெண்ட் பண்ணி உள்ளே ஃபுல்லாக கட்டியிருந்தாங்கன்னா பெரிய கிச்சனாக இருக்கும். பட் பால்கனி ஒரு காற்று வரதுக்காக பால்கனி அவங்க கொடுத்துருக்காங்க. வேணாலும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த சர்வர் கூட நீங்கள் மா மாடிஃபிகேஷன் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். பெரிய கிச்சனாக கூட மாற்றிக்கலாம். ஹாலு கிச்சன் பார்த்தாச்சு. அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, பார்த்துடலாம். இது ஒரு பெட்ரூம். ஹால்லேருந்து கொஞ்சம் இப்படி வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஒரு காம்பேக்டான ஒரு வீடு. இந்த பட்ஜெட்டுக்கு அவ்வளோதான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு நல்லாவே கட்டியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். சின்ன இடத்த கரெக்டாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. உள்ளே வந்து இந்த ஸ்லாப் எல்லாமே கபோர்ட் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். எல்லா பெட்ரூமுமே அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது attach bathroom, western type bathroom. Roof வரைக்குமே டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கபோர்ட் பாருங்கள். இந்த ஸ்லாப்லாம் அப்படியே வந்து கவர் பண்ணி கபோர்ட் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு லாக் கொடுத்துட்டாங்க, ட்ரா மாதிரி லாக் மாதிரி கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் இதோட விட்டுருவாங்க. இவர் ஒரு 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 ஸ்டெப் முன்னாடி போய் அந்த இடத்துல லாக் ஒன்று கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். மேலே போகலாம். உள்ளவே இன்னொரு படிக்கட்டு கொடுத்துருக்காங்க. இந்த படிக்கட்டு தான் அந்த வாசலில் வந்து இடிக்குது, கொஞ்சம் ஸ்பேஸை வந்து கம்மி பண்ணுது.
இப்போது செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூம் ஒன்று நார்த் ஃபேஸிங், ஒன்று வெஸ்ட் ஃபேஸிங். இந்த வீடை போய் பார்க்கலாம். உள்ளே இந்த பெட்ரூமை பார்த்துடலாம். உள்ளே வந்தீங்கன்னா நல்லா இது வந்து பெரிய பெட்ரூம் வித்து பால்கனியோட கொடுத்துருக்காங்க. மேலே கபோர்ட் பாருங்கள். கீழே பார்த்த மாதிரி தான். இது திறந்தீங்கன்னா கபோர்ட் வித் வந்து கிளாஸும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு ரோ இருக்குது, அதையும் திறந்துக்கலாம். பாத்ரூம் பாத்ரூம் நல்லா பண்ணியிருப்பாங்க. யூரோப்பியன் ஸ்டைலில் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. இங்கே டாய்லெட் ஸ்பேஸ் கொடுத்துருவாங்க. இங்கே ஜக்கூசி. பரவாயில்ல, சின்ன வீட்டில் வந்து ஜக்கூசி வந்து பண்ணியிருக்காங்க. ரூஃப் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் இண்டிவிஜுவலாக வாங்கினாலும் சரி, இல்லை நான் டேக்ஸ் பே பண்ணுறேன், எனக்கு அதுக்காக ஒரு ப்ராப்பர்ட்டி நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா வாங்கி நீங்கள் ரெண்ட்டுக்கு விடலாம். வாங்கி ரெண்ட்டுக்கு தான் நான் விட போகிறோம் அப்படின்னா அந்த ரெண்ட்டு வந்து நாங்களே கூட கிளைண்ட்டுக்கு கொடுப்போம். ரெண்ட்டுக்கு வந்து நாங்களே கூட கிளைண்ட்ஸ் கொடுத்துருவோம். நல்ல ஒரு பெரிய பால்கனி, ரோட் சைடு பால்கனி. இந்த பெட்ரூமில் பால்கனி அட்டாச்சு. அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம், இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இங்கே வந்து ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிறதில்ல நிறைய ஸ்டூடெண்ட்டுக்கு தங்குறதுக்கும் இங்கே வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி நீங்கள் ஸ்டூடெண்ட் தங்குறதுக்கும் இதை வந்து வாடகைக்கு விட்டீங்க அப்படின்னா ரெண்ட் வந்து அதிகமாக கிடைக்கும். இது ஒரு பாத்ரூம். இங்கே வந்து இந்த கபோர்டு வந்து ஸ்லாப்பை வந்து கபோர்டை கனெக்ட் பண்ணிருக்காங்க. மேலே வந்து Open Terrace தான். இதுக்கு மேலே போனீங்கன்னா Open Terrace. எழுநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டு, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு, நாலு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய Car Parking. மேலே வந்தீங்கன்னா இங்கே வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து இது வந்து கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. மேலே வந்து வாட்டர் டேங்க். மேலே ஏறி வாட்டர் டேங்க் ஏதாவது மெயின்டெனன்ஸ் பார்க்கணுன்னா மேலே போய் பார்க்கலாம், அது கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தா ஒரு கோடியே அஞ்சு லட்ச ரூபா ப்ரைஸ். பக்கத்து வீட்டு பாருங்கள், நான் அந்த காமிச்சேன் இல்லைங்களா, அதோட வீடு. பக்கத்தில் எல்லாமே நிறைய வீடுகள் இருக்குது, இன்னும் நிறைய வீடுகள் இருக்குது. அது வந்து உங்களுக்கு அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் வரும் அந்த ஏரியா. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. ஒரு கோடி அஞ்சு லட்ச ரூபா வரும் ப்ரைஸு. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சேனல் நான் கிடைக்க நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு எங்களை கனெக்ட் பண்ணுங்க, நான் சேல் பண்ணி தரோம். வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Thank you.